Hi friends, welcome back to our rithuvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து சண்டே எடுத்ததுங்க. சண்டே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிளேஸுக்கு வந்து போயிருக்கோம். அது எந்த பிளேஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் வீடியோவில் இப்போ பார்த்து கெஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். சண்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5:30க்கே வந்து முழிப்பு வந்துருச்சு. எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு வந்து சீரக வாட்டர் போட்டு குடிச்சிட்டு அப்படியே நானும் உட்காந்துருந்தேன் ரிலாக்ஸாக. சண்டே இன்றைக்கி மணிக்கு வந்து ரெஸ்ட்டு. அப்பாவுக்கு வந்து தஞ்சாவூர் வரைக்கும் ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். யாரோ ஃப்ரெண்டை வந்து மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளும் கூட போகலாம், எப்படி இருந்தாலும் அவர் காரில் தானே போகிறாரு, எங்களை அட்லீஸ்ட் கோயில் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் இன்றைக்கி பெர்மிஷன் போட்டு நானும் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனார். அவர் அதே மாதிரி ஒரு 7 o'clockலாம் வந்துட்டார்.
ஏழைகளுக்கே வந்துட்ட. வந்தோன்னே ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்க.
வாங்க வாங்க, இந்த பக்கம் சகதியை விட்டு இந்த பக்கம் வாங்க.
இன்னைக்கு எல்லாரும் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சண்டே, எல்லாம் தஞ்சாவூர் கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. நான் வந்து போனதே இல்லை, அதான் இன்னைக்கு வந்து எல்லாரும் கிளம்பிட்டோம். மணி வந்து கார் எடுக்க கிளம்பிட்டாரு. இன்ட்ரோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். டைம் ஆயிடுச்சு, அதனால வந்து வண்டி எடுக்க கிளம்பிட்டாங்க. யார் யார் போக போகிறோம் அப்படின்னா, அப்பா, நான், மணி, பிள்ளைங்க மட்டும்தான். அத்தை வந்து வரலை. ஒர்க்காக போகிறோம், அப்படியே போயிட்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். அப்படியான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அத்தை, கயல், கண்மணி எல்லாத்தையும் கொண்டு போய் வந்து டீச்சர் அக்கா வீட்டில் வந்து இறக்கி விட்டுட்டு நாங்கள் மட்டும் போக போகிறோம். சரி வாங்க, கொஞ்சம் டைம் ஆயிருச்சு, அதனால தான் லேட் ஆயிருச்சு. அப்படியே விலாகை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு இந்த பிள்ளை விழுந்துரும்.
அத்தை, கயல், கண்மணி பார்த்தீங்க அப்படின்னம்னா எங்கள் கூட அப்படியே வந்து திண்டுக்கல்ல அவங்க டீச்சர் அக்கா வீட்டில் வந்து இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வராங்க. கோழி இருந்துச்சு, அதை நாங்கள் அங்கேயே அறுத்து வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் போகிற வழியில் அப்படியே வந்து அவங்களே ட்ராப் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து சேர்த்தி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக வந்து அப்பாவோட ஒர்க்காக தான் வந்து இன்றைக்கி தஞ்சாவூர் வரைக்கும் போகிற வேண்டிய வேலையாயிருச்சு. நம்மளும் அப்படியே கோயிலுக்கு சேர்ந்து போகலாமே அப்படின்னு சொன்னனால மணி வந்து எங்களே கூட்டிகிட்டு போகிறாரு. இல்லை அப்படின்னா அப்பா மட்டும்தான் போயிருப்பார்.
கண்மணி எப்படான் இருக்கு. அக்கா இப்பதான் எந்திரிச்சிங்களா? என்ன அது? யார் செஞ்சா? ஊருக்கா? எங்க? எந்த ஊருக்கு? அப்பாவுமா? சரி பாய் பாய். அம்மா கொடுங்க.
ஊர்லேருந்து வரையிலே வந்து 2 கோழி குஞ்சை வந்து அத்தை வந்து கட்டப்பையில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே அப்படியே கொண்டு வந்துட்டாங்க.
யார் டோரு?
இதுவரையும் வாங்கினதுல இப்படி ஃபுல் பண்ணதில்லை.
அவங்கள இறக்கி விட்டுட்டு போய்கிட்டு இருக்கோம். ஏன் அவங்கள கூப்பிட்டல?
ஏன் அவங்களை கூப்பிடலன்னா கோழி அடிக்கிறாங்க, அதனால
நீங்க எப்ப அத்தை கூப்பிட்டு போவீங்க, இந்த வாட்டி ஏன் கூப்பிட்டு வரல?
அம்மா வரலைன்னா
நம்ம வேற ஒரு ஒர்க்கா போறோம், அப்படியே வந்து போயிட்டு வர போறோம் கோயிலுக்கு. அதனாலதான் வந்து அத்தை வரல. சரி, அதுவும் இல்லாம கோழி எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க வெள்ளாம வைக்கிறனால எல்லாம் எடுங்க எடுங்கன்னு சொல்றாங்க, வேணான்னு. அது ஒரு மெயின் ரீசன். நேத்து ஒரு கோழியா அறுத்துட்டோம், இன்னைக்கு வந்து 2 கோழியா இருக்கிறக்கா இங்க கொண்டு வந்திருக்காங்க.
ரெண்டு கோழி வித்துருவோம்.
வித்துருவோம்.
கோழி யாராவது வேணா சொல்லுங்க, கொரியர் பண்ணி
கோழி யாராச்சும் வேணா மணி கொரியர்ல போட்டு விடுறாரு அவங்க.
போகிற வழியில் வந்து மணப்பாறை தாண்டிட்டோம். எனக்கு மணப்பாறை கிட்ட போனோடனே வந்து அரிசி முறுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்பா அதனால் போய் வந்து வாங்கிட்டு வந்துட்டார். மகிழினிக்கு நல்லா போட்டு ஸ்டிக்கர் போட்டு வச்சு விட்ருந்தாங்க. அதை எப்படியோ வந்து பிச்சு எடுத்துட்டா. நான் அடுத்து வந்து கண்மையிலே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். அதை இழுக்கிட்டே இருந்தா. சரி நல்லா தூங்கட்டும், அதுக்கப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து விட்டுட்டேன்.
ஏசி வண்டியா?
நாங்கள் திருச்சி வந்து பைபாஸில் கிராஸ் பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கவர்னர் வந்து வந்திருந்தாங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து ரோட்டில் ஃபுல்லாக வண்டியெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏகப்பட்ட எக்ஸ்கார்டு வண்டியெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இல்லை எங்கே போகிறாருன்னு பாரேன், எந்த வண்டியில் இருக்காருன்னே தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
போகலாம். அதான் இதெல்லாம் ஆம்புலன்ஸ் எல்லாம் போகுது.
எதுக்கு?
போதும்பா, திறந்து விடுங்கப்பா, ரொம்ப நேரம் நின்ட்டான்.
கவர்னருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா
எவ்வளோ நேரம் தான்ப்பா நிற்கிறது?
எத்தனை வண்டி போகும்?
எஸ்பி போகிறார். கமிஷனரா? கமிஷனர் போகிறார்.
ஃபோர்ஸ் போலீஸ்.
வேறு வண்டி
என்னப்பா இத்தனை வண்டியாப்பா ஒரு ஆளுக்கு பாதுகாப்பு?
முதல் பரவாயில்ல, முதல்வராக இருந்தால் எத்தனை வண்டி போகும் தெரியுமா?
கவர்னர்ல.
திண்டுக்கல் வந்து டீ கடையெல்லாம் எங்கேயுமே பார்த்து நிப்பாட்டவே இல்லைங்க. முறுக்கு மட்டும் அப்பா மட்டும்தான் இறங்கி போய் வாங்கிட்டு வந்தார். சரி நம்ம டீயாச்சும் குடிப்போமே நிப்பாட்டுங்களேன்னு சொன்னனால வந்து ஒரு இடத்துல பார்த்து நிப்பாட்டினாங்க.
கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ட்ராவலா? 2 மணி நேரமா மகிழினி தூங்கவே இல்லை. ஏன் பாப்பா
6 மணிலேருந்தே
6 மணி நேரம் தூங்கலையா? இப்போ தூங்குவோம் போய். இன்னும் பக்கத்தில் வந்துட்டு இப்போ தூங்க போகுது.
தூங்கட்டும்.
தூக்கம் வந்துருச்சு.
டீ வேணுமா?
மகிழினி பாலை குடிச்சிட்டாங்க. ஆனாலும் எல்லோரும் டீ குடிக்கிறது பார்த்துட்டு டீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறா. டீ குடிக்கக்கூடாது பாப்பா அப்படின்னதுக்கு அப்பாவை கூப்பிட்டு தாத்தா டீ தாத்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நாங்களும் வந்து தஞ்சாவூர் ரீச் பண்ணிட்டோங்க. ரீச் பண்ணியும் திரும்பி வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு பஸ்கார் போய் இறங்கி போய் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, ஏதோ யாரோ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு 10 நிமிஷம் திரும்பி வந்து எல்லா பஸ்ஸும் வந்து நின்றுட்டு அந்த இடத்துல வந்து கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சு. மணி அது என்னன்னு போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறதுக்காக இறங்கி போனார். அப்பா போன ஒர்க்கையும் வந்து முடிச்சுட்டு கையோடு வந்து அவங்களும் எங்கள் கூட வந்து மதிய லஞ்சு சாப்பிட்றதுக்காக வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே அங்கே சேர்ந்து வந்து அடையார் ஆனந்த பவனில் போய் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அடுத்த கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
தம்பி எங்க தயிர் பாரு.
அந்த கோயிலுக்கு தான் போறோம் இப்ப. எப்படி அங்கதான் ஒரு ஈஸ்வரர் இருக்காரு. தாத்தா வேலை முடியறதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. ஏன் பாப்பா இப்பதான் கோயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. நம்ம வந்த டயத்துக்கு கோயிலும் பூட்டிட்டாங்க. சரி அவர் ஒர்க்கை முடிக்கட்டும்ட்டு நம்மளும் இவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இப்பதான் கோயிலுக்கு போக போறோம். கோயில் கிட்ட வந்தாச்சு,
அரண்மனை 3 கிலோமீட்டர் சரஸ்வதி மகால்.
போலாமா பேலஸ்க்கு?
நான் இது வரைக்கும் வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்து போனதே இல்லைங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமு. தஞ்சாவூரை தாண்டி அடுத்தடுத்த ஊருக்கெல்லாம் வந்து போயிருக்கேன். இப்போ லாஸ்ட் டைமில் கூட நம்ம ரீசெண்டாக வந்து பூம்புகார் வரைக்கும் எல்லாம் போயிட்டு வந்தோம். அப்பையும் வந்து இந்த கோயிலுக்கு போகணுன்னு ஆசை. பட் வந்து அப்பையும் முடியல. கோயில் பக்கத்துலேயே இருக்க ஒரு ஹோட்டலில் கூட சாப்பிட்டோம். அப்பையும் சொல்லிகிட்டு இருந்தேன், என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வாங்களேன், நானும் பார்த்துட்டே போகிறேன் வரேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி அதுக்கான டைம் கிடச்சிச்சின்னு சொல்லி நினைக்கிறேன். பட் வந்து சண்டே அப்படின்றனால பயங்கர க்ரௌடு. கோயில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 மணி வரைக்கும் நட சாத்தியிருந்தாங்க. 4 மணிக்கு மேலே தான் வந்து ஓப்பனே பண்ணாங்க. நாங்கள் கோயில்கிட்ட வரையிலே பார்த்திங்க அப்படின்னா 4:30 ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. சாமி பாத்திர முடியுமா என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு மணியை வந்து சொல்லிகிட்டு இருந்தார்.
என்ன ஃபஸ்ட் டைம் வர்றியா?
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
என்ன கொஞ்சம் நம்ம முன்னாடி வந்து நேரம் கிடச்சிருக்கேன். ஆ, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
ஆமா,
நான் இது வந்து எனக்கு தேர்ட் டைம் அது. நான் ஆல்ரெடி 2 டைம் வந்திருக்கேன். எப்படி அந்த காலத்தில் இதில் தண்ணி இருந்திருக்கும் போல் இந்த பக்கம். இந்த இதில் தண்ணி,
இந்த தண்ணி அதுக்கு பேர் என்னது? குளம். பேர் என்ன? குமிழியா சுமிழியா? இதுல முதல்ல தண்ணியா இருக்குமா, முதலையெல்லாம் இருக்குமா?
இதில் முதல்ல எல்லாம் இருந்துச்சு அந்த காலத்தில்.
ஏ வாடா.
ஏய் வா, விட்டுட்டு போயிடுவோம் அப்புறம்.
உங்களில் எத்தனை பேர் வந்து தஞ்சை கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்றத பற்றி கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம். பட் வந்து எனக்கு ரொம்பவுமே ஒரு மன நிறைவான ஒரு இடமா இருந்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சுங்க. முன்னாடி உள்ள என்ட்ரன்ஸில் போகையிலே இவ்வளோ பெரிய இடமா, இவ்வளோ பெரிய கோபுரமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே தான் நானும் வியந்து வியந்து பார்த்துக்கிட்டே போனேன். ஃபாரினர்ஸும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களும் இந்த கோயிலெலாம் ரொம்ப புதுசாக பார்த்தாங்க. சேம் அதே ஒரு மனநிலமை தான் எனக்கு உண்டாச்சு. ஃபஸ்ட் டைம் பார்க்கையில வந்து நம்மள அறியாமையே ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஆர்வமாக வியந்து பார்ப்போம் இல்லைங்க, அதே மாதிரி தான் நானும் இந்த இடத்த எல்லா பிளேஸையும் வந்து பார்த்துக்கிட்டே போனேன்.
வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஒன் டைம் வந்தது, எயித்து படிக்கும்போது வந்தது. அதுக்கப்புறம் செல்வியன் கூட ஒன் டைம் வந்தேன்.
இப்போ இது எங்க கூட?
ஆமாம், இப்போ மூணாவது டைம் நான் வரேன். பிரம்மாண்டமாக இருக்குல்ல உள்ள இந்த புல்லுவேலி. இந்த இங்கிட்டலாம் போவோம் நாங்கள், போய் இதெல்லாம் விளாண்டுருக்கோம். இப்போலாம் உள்ள அலோடு இல்லை போல, இந்த புல்லுக்குள்ள அலோடு இல்லை.
வா ரித்தினு.
முன்னாடி விளாடுவோம் போய்.
மேலே காட்டு.
என்ன பாப்பா தெரியுது உனக்கு? பாரு, பாக்குது பாரு. ஐயோ மீனா கூட்டத்தை பாரு, சாமி பார்த்த மாதிரி தான்.
இங்க வந்து டைம் தான்.
பாப்பாவுக்கும் தம்பிக்கும் செம்ம குஷி ஆகிட்டாங்க. நல்லா ஜாலியாக விளாண்டுட்டே இருந்தாங்க. கோயில் ஃபுல்லாக கூட்டமாக இருந்தாலும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சாமி பார்க்குற இடம் மட்டும் ஒரு 4-5 கியூ வந்து எக்ஸ்ட்ராவாக போயிட்டு இருந்துச்சு. அதனால் சுற்றி சுற்றி நம்ம வேடிக்கை பார்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து கூட்டம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்மளும் போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மீனா கூட்டம் சரியா இருக்கு. நமக்கு எதுவும் குறுக்கு வழி கிடைக்குமா? கிடைக்குமா? யார் அவங்களா? ஃபாரினர் அவங்களாம். வித்தியாசமா இருக்காங்களா பாப்பா? ஃபாரினர் அவங்க. ஏன் இப்படி பாக்குற?
ஸ்ரீரங்கம்லாம் வேணாமா?
போக முடியாது.
ஆ
அது திருச்சிக்கிட்டே தான் இருக்கு.
ஆமா, இப்போ நம்ம திருச்சி தாண்டி தானே போவோம்,
ஆமாம்.
அதுக்கு போவோமா?
சாமி பார்க்கறக்கு ஏதோ டிக்கெட் இருக்கான்னு போய் பார்க்கறக்கு போனார். பட் வந்து ஒரு டிக்கெட்டும் இல்லை, ஃப்ரீ தரிசனம் மட்டும்தாங்க. அதனால் சரி இன்னும் வேறு ஆப்ஷன் கிடையாது, நம்ம லைனில் நின்னோம் அப்படின்னா இன்னும் 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்டுகிட்டு இருந்தார். கண்டிப்பாக வேணாம், நம்ம இங்கே டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு வேணால் ஒரு சுற்றி பார்த்துட்டு நேராக ஸ்ரீரங்கம் போகலாம், நானும் அதுதான் நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி ஸ்ரீரங்கம் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போயே டைம் வந்து 5:30, நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், என்ன பண்ணலான்னு சொல்லி நீயே யோசின்னு சொல்லிட்டு கடைசியில் அப்பாவும் மணியும் சேர்ந்து என்னை வந்து கை காட்டிட்டாங்க.
நான் அப்புறம் இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு எப்பட்றா போகிறது, அங்கேயும் இன்றைக்கி எல்லாம் பயங்கர கூட்டமாக தான் இருக்கும். அங்கேயும் சாமி பார்க்க முடியலன்னா கடைசியில் வந்து இவங்கக்கிட்ட ரெண்டு திட்டு வாங்கணுமேன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு சரி வேணாம், இங்கேயும் இன்னைக்கு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்புறம் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
பாப்பா வேற கீழே வந்துருச்சு. சுற்றி பார்க்கவே கால் வலிச்சிருச்சா?
நம்ம
எப்படி இருக்கு பில்டிங்கு? பாப்பா வேற கீழே வந்துருச்சு.
பல நூற்றாண்டு
எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க. ராமர் கோயில் இப்படி தான் கஷ்டப்பட்டு கட்டினாங்களா?
தெரியலையே, போனாதானே தெரியும்.
ராமர் கோயில் 3 வருஷத்தை கட்டிட்டாங்க.
இது எத்தனை வருஷமா கட்டினாங்க?
இதெல்லாம் கல் மீனா, வெறும் கல்லுலேயே கட்டினது மீனா.
சிமெண்ட் மண் எதுவுமே இல்லாமையா?
அது தெரியல, சிமெண்ட்லாம் அப்போ கிடையவே கிடையாதுல்ல,
அப்புறம் களிமண்.
தெரில என்னன்னு. ஆனால் அந்த மேலே இருக்கிறது மட்டும் பயங்கரமான வெயிட்டு.
மணிக்கு எனக்கு ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் ஆயிடுச்சுங்க அந்த இடத்துல நடந்து போகிற இடத்துல. எனக்கு எப்பயோ வந்து தஞ்சை பெரிய கோயிலோட கோபுரத்தோட நிழல் வந்து கீழே விழுகாது அப்படின்னு சொல்லி யாரோ சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு தெரியாது. மணி அப்படிலாம் இல்லையே, இங்கே பாரு ஒரு நிழல் இருக்குது, இது வந்து அந்த கோபுரத்தோட தான் அப்படின்னு சொன்னார். அது உண்மை இல்லை, இது தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். நீ இதுக்கு மேலே பேசினோம் அப்படின்னா நம்ம ரெண்டுத்துக்கு சண்டை வந்துடும், யாராச்சும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பேசாம வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டார். உங்களுக்கு யாருக்காச்சும் வந்து இதை பற்றியான டீட்டெயில் தெரிஞ்சால் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
செல்ஃபியில் கூட நல்லா இருக்கு,
கோபுரம் தாங்க விழுகலை,
வெளிச்சத்துக்கு கிளாரிட்டி.
வெளிச்சம். நம்ம சாயங்கால டைம்ல இருந்தா எப்படி விழுகும்? கோபுரத்தை போட்டோவே எடுக்க முடியலங்க, கிளார் ஃபுல்லா. சாமியும் பார்க்க முடியல. போய் அம்மனை மட்டும் பார்த்துட்டு குங்குமம் வாங்கிட்டு வந்துட்டோம். இனி நேரா வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
இப்போ நம்ம அப்படியே கிளப்புறோம்.
ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு.
ஸ்ரீரங்கம் கோயில் போகணும்னா சீக்கிரம் போகணும்,
எங்க ஆகணும்?
வேணாமாமா,
வேணாம்னா இங்கே
இல்லை போகலாமா?
வேணாம் வேணாம். முடிஞ்சு. தஞ்சாவூர் பெரிய கோயிலா?
என்ன பாட்டு?
தஞ்சாவூர் என்ன என்ன பாட்டு? தஞ்சாவூர் கண்ணால.
அப்படி ஒரு பாட்டு இருக்கா?
இருக்குல்லடா.
அப்படியா? தஞ்சாவூர் ஜில்லாக்காரி கச்சேரிக்கு.
ரித்வின் வந்து அடிக்கடி வந்து தஞ்சாவூரை பற்றி நம்ம சொல்லிகிட்டே வண்டியில் வந்தோம் அப்படின்னா ஒரு பாட்டு பாடிட்டே இருந்தாங்க. என்ன பாட்டுன்றது எங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரில. தஞ்சாவூர் கண்ணால அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். தஞ்சாவூர் கண்ணாலன்னு ஒரு பாட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கடைசியில் வந்து கஞ்சாப்பூர் கண்ணால அந்த கார்த்திக் படத்தோட பாட்டை வந்து பாடிக்கிட்டே வந்துட்டு இருந்தான். கடைசியில் வந்து காரில் ப்ளே பண்ணதுக்கப்புறம் நான் இந்த பாட்டை தானே பாடினேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்.
கூட்டமா இருக்குல்லப்பா, வண்டி மூவ் ஆனாதான்ப்பா காத்து வரும்.
நம்ம லாஸ்ட் டைம் இதே ஹோட்டலுக்கு வந்திருந்தோம், இப்போ இதே ஹோட்டல். எப்படி உனக்கு ஞாபகம் இருக்கு பாரு. நம்ம வந்திருக்கையில மழை பெஞ்சிச்சா?
அந்த இடம் இருக்கு முன்னாடி அங்கே இருக்கு.
இந்த இங்க பாரு, ஸ்டாச்சுலாம் நிறைய இருக்கு.
ஒரு டீ 25 ருபீஸு. ஆத்தி தர மாட்டாங்களா? நம்ம தான் ஆற்றிக்கணுமா? செல்ஃப் சர்வீஸ், நம்ம தான் தூக்கிட்டு வரணும். 25 ரூபா ஒரு டீ. ஆனால் ரொம்ப மட்டமாக இருக்காங்க.
இப்ப நிறைய இருக்கு குபேரன், நிறைய ஸ்டாச்சு இருக்குடா. இப்ப அங்கதான் போறோம். இங்க கூட்டமா இருக்குல்ல, வேற பார்க்குக்கு போலாம்.
அந்த பார்க்கு தானே?
உனக்கு அவங்க யாரோ ஸ்வீட்ல என்னமோ வாங்கி கொடுத்தாங்க, என்னென்னமோ. பின்னாடி சீட்ல திரும்பி
கோயிலேருந்து கிளம்பி அடுத்து வந்து வீட்டுக்கு போகிறத பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ரித்வின் வந்து உடனே வந்து ஷாக் ஆகிட்டு என்ன இப்போ வீட்டுக்கா போகிறோம் அப்படின்னு சொல்லி சண்டை கட்ட ஆரம்பிச்சிட்டான். கடைசியில் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கான்னு பாருங்கள்.
போற. உனக்கு இப்ப எங்க போனோம்?
எனக்கு வந்து விளையாட போனோம்.
எதுக்கு
ஆசை எங்க இங்க பார்த்து சொல்லு அப்பாவ.
எதுக்கு விளையாட போகணும்?
விளையாட போகணும்.
ஏன் விளையாட போகணும்? உனக்கு அதான் பிடிக்குமா?
ஆமா.
அது என்ன சொல்றேன்னு பத்தியா, விளையாட கூப்பிடாம என்னைய சும்மா கூட்டிட்டு போறீங்க.
எனக்கு வீடு, எனக்கு வந்து லவுண்டு பிடிக்கும். லவுண்டு.
லவுண்ட் அடிக்க தான் பிடிக்குமா?
ஆடுல எனக்கு விளையாட தான் பிடிக்கும்.
ஓ, விளையாடுற ரவுண்டு தான் பிடிக்குமா?
அங்க. ஆமா, விளையாட லவுண்டு தான் பிடிக்கும்.
சரி, நம்ம வேற ஒரு பார்க் பார்த்தா நீ நிப்பாட்டிரு, சரியா?
ஆ சரி சரி
சொல்லிட்டேன் தம்பி. இங்க பாரு, நீயும் பார்த்து அப்பாட சொல்லிடு.
எனக்கு விளையாட போகணும்.
சரி, விளையாடல.
வேற பார்க் பார்த்து நிப்பாட்டுங்கப்பான்னு சொல்லு.
பார்க்கை பார்த்து நிப்பாட்டுறேன் நான்.
கூட்டிட்டு போகாம கூட்டிட்டு போறீங்களேன்ட்டு. ஏன் தங்க சொல்லிட்டேன் தங்க. இப்ப பார்க்கு தான் போறோம். நீ அது வரைக்கும் ரெஸ்ட் எடு.
முலான்.
முடியாதா? சரி, முடிச்சுட்டே வா. ஏசி வருதா தங்க?
வரல போ.
எப்படி 5ல வைக்கட்டா? 4 தான் இருக்கு. எங்க 5க்கு போறது? இப்ப
அறிவுலி போட மாட்டேங்க. அவன் போட மாட்டேன்.
யாரு கூட பேச மாட்டியா?
யாரை பிடிக்கும் உனக்கு?
எங்க அம்மா தான் கொடுத்துப்பா.
ரைட்டா
உங்க அம்மா தான் கூட்டு போல.
நீங்க ஒரு வீடு போறீங்க.
வேற எங்க போறது நாங்க பாட்டிக்கு?
விளையாடல வந்து வீட்டுக்கு விளையாடல வந்து.
சரி, விளையாடுற ரவுண்ட பார்த்து நிப்பாட்டு டக்குன்னு.
அப்ப வீட்டுக்கு?
வீட்டுக்கு அப்புறம் நாளைக்கு போய்க்கலாம். சொல்லிட்டு வந்தாங்க. சரி,
வீட்டுக்கு
என்னடா உன் பிரச்சனை? அங்க அங்க உங்க அப்பா நிப்பாட்டாம போகுது, மூஞ்சி மாறிடுச்சு.
ஊரே ஏய் வண்டிக்கு நிப்பாட்டு அங்கே வர இங்கே
ஏய் நீ
சரி சரி
ஆமாடா,
முன்னாடி போட்டு வந்து.
சரி, நீங்க யார் யார் போறீங்க?
ஆசையா இருக்கான்.
சரி நடா, இதுல மேலே ஏறு நடா.
இறங்கு, போ போ, உள்ள வா, இங்கே வா, இங்கிட்டு வா. இதில் தான் போகணும் நட.
விளையாட போகணும்பா.
ஏதாவது ஒன்றில் போகணும், நேரமாச்சு வீட்டுக்கு போகணும். சரியா?
எனக்கு ஏரோப்ளேன்ல விளையாடலாம்.
சரி வா போகலாம்.
நான் ஏரோப்ளேன்ல வா, நீ வாப்பா.
வர்றேன் வாப்பா. தம்பி எதுவுமே டைம் இல்லை சாமி. வா, ஏரோப்ளைன் ஓட்டுவியா? வா வா, இங்கே அவங்ககிட்ட வந்து டிக்கெட்டை காட்டணும். போரு, டிக்கெட் அவங்ககிட்ட கொடு. போரு போரு, அந்த அண்ணன்ட்ட போய் கொடு. போரு போரு, வருவாங்க. போரு போரு, நில்லு, போயிடாத, உள்ளே போயிடாத. போரு, அந்த அக்கடை கொடு.
பார்க் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி ரொம்ப இதுக்கு இப்போ கேட்டுக்கிட்டே இருக்கானே அப்படின்றதுனால போகிற வழியில் வந்து கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பார்க் இருந்துச்சு. அங்கே கூப்பிட்டு போனோம். அங்கே அந்த ஹெலிகாப்டர் இதெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு அவனுக்கு ஒரே சந்தோஷமாயிருச்சு. ஏரோப்ளைன் ஓட்டுறேன் ஏரோப்ளைன் ஓட்டுறேன்னு சொல்லிக்கிட்டே ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
ரிதுவினு ஜாலியா? ஏ இங்க பாரு ரிதுவின், அப்பா பாரு. ஏ இங்க பாரு ரிதுவினு.
மகிழினி வச்சுட்டு நானும் அப்பா பாப்பா 3 பேர் வந்து கார்லேயே இருந்துட்டாங்க. மணி இருந்துட்டு நீங்கள் எல்லாம் வந்தீங்கன்னா இல்லை ரொம்ப லேட் ஆயிரும், நான் அவனை மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரே ஒரு கேம் மட்டும் விளையாட விட்டு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு தம்பியை மட்டும் உள்ளே கூட்டிகிட்டு வந்து விளையாட விட்டுட்ருக்காரு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ஆமா, அந்த ஃபைட்டு, அந்த ஏரோப்ளேன் நல்லா இருந்துச்சு.
ஆ நேரம்ல சாமி, இப்போதைக்கு வீட்டுக்கு போகலாம்.
டெய்லி இங்க கூட்டு வா.
டெய்லியும் கூட்டு வரவா?
ஆமா.
டெய்லி தஞ்சாவூர் இதுக்காண்டி வர முடியுமா? திண்டுக்கல்ல கட்ட சொல்லுது மாட்டு. திண்டுக்கல்ல இந்த மாட்டை கட்டி விட்டாங்கன்னா நாமும் டெய்லியும் போகலாம். டெய்லியும் வரலாமா?
டெய்லி பண்ண. ஆமா
பாப்பா கூட கூட்டு வந்துருக்கலாம் உள்ள.
ஆமா,
ஆ
அம்மாவும் வந்துக்கிறா.
அம்மா வந்திருக்கலாமா?
ஆமா,
அம்மா தான் வரல.
விட்டு அம்மா மட்டும் இந்த கோயில் போயிடுச்சு.
இது கோயில் இல்லை சாமி, இது மண்டபமா.
சரி வா போகலாம்.
டெய்லி நீங்க கூட்டே வரணும்.
எங்க கூட்டு வரணும் டெய்லியும்?
இங்க.
தஞ்சாவூருக்கா?
ஆமா.
ஏன் டெய்லி 2000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு வரணுமா?
ஆமா.
நீ வர இப்ப இதுக்குள்ள டிக்கெட் எவ்வளோ?
ஃப்ரீ.
டிக்கெட் 10 ரூபா.
ஃப்ரீங்குது அப்பா, நீ 10 ரூபாங்கிற.
அந்த இதுக்கு 30 ரூபா. ஃப்ளைட் ஓட்டுறதுக்கு 30 ரூபா.
எத்தனை எத்தனை ஓட்டுனா?
ஒன்னே ஒரு ஃப்ளைட் மட்டும் ஓட்டினேன், அதுவே போதும்ட்டேன்.
தங்க பையன், அவனோட ஆசை நிறைவேறிடுச்சு. ஏன் தங்க 30 ரூபாய்க்காக அவனை கவலைப்பட வச்சுக்கிட்டே கூட்டிட்டு போயிருக்கோம்.
ஆமா, தண்ணி விளாடணும்னா நேரமா சாமி போகலாம் அப்படின்னா சரி டெய்லியும் கூட்டு வாங்க அப்படின்னு இருக்கேன்.
Okay deal.
தண்ணி விளையாடலாம் தண்ணியில.
சரி, அடுத்த தடவை வரையில விளாடலாம். ஓகே, இப்ப போய் படுத்து,
இனிமே தண்ணியில கூட்டு போறீங்க.
இதே கலெக்டர் வீடு, கலெக்டர் வீடு.
இனிமேல் போய் படுத்துக்கிறியா? நீ போய் படுத்துக்கிறியா? ஓகே, பாய் சொல்லிடு.
பாய் பாய்.
சக்கர் சைக்கிள் கடை போடுறாங்க.
திருச்சி போகவே 7:45 ஆகுமா.
இப்ப கூட்டமே இல்லடா.
நான் நைட்டு கூட்டமாக இருக்கும்.
இந்த இங்க பாரு, அந்த இது போர்டு, ஆனா லைட் எரியாம இருக்கு.
தொடலை
6:35.
தொடலை
இப்பதான் தஞ்சாவூர் வெளி அவுட்டர் பைபாஸ் வந்திருக்கோம்.
பைபாஸ்.
ஏன்பா
திருச்சி இப்படி போகணுமாமா, 9 கிலோமீட்டர்.
எப்படி
வர வர
லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
திருச்சி எப்படி போகணும்னு இதுல தானே? இந்த ரோட்ல இந்த இதுல வந்து இறங்கினா
இந்த வழியில வந்தா.
6:20க்கு வந்து வண்டி எடுத்ததுங்க. திண்டுக்கல் வர வரைக்கும் வேறு எங்கேயுமே இடையில ஸ்டாப் பண்ணவே இல்லை. அடுத்த நேராக போய் வீட்டில் தான் நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கே நான் வந்து நேராக கூட்டிகிட்டு வந்துட்டார்.
9:28
அப்பா முருகா,
நான் ஸ்டாப் ரைடு. ஏமினா தஞ்சாவூர்ல உட்காந்ததா?
நீயாச்சும் இறங்கி ராட்டன் போனீங்க 10 நிமிஷம்.
சரி, அதுக்கப்புறம் ராட்டினத்துலேருந்து நான் வண்டி நிப்பாட்டாம ஓட்டிட்டு வந்திருக்கேன். எனக்கு எப்படி இருக்கும்?
ரெண்டுமே கஷ்டம் தான். நான் அந்த பிள்ளை ஃபுல்லா வச்சுக்கிட்டே வந்தேன், நீ ஓட்டிக்கிட்டே வந்த. ஆனா உனக்கு கொஞ்சம் கஷ்டம் தான்,
எங்கேயுமே நிக்கல, எங்கேயுமே நிக்கல. பத்தியா?
கை வேற வலிக்குது.
3 மணி நேரம் கண்டினியூவா வண்டி ஓடி இருக்கு.
ஆயிடுச்சுங்க. காலையில 8:20 கிளம்பி இந்நேரம் ஆயிடுச்சு வர்றதுக்கே.
அப்புறம் தஞ்சாவூர் நான் பக்கத்துலயே இருக்கு, போயிட்டு வரேன் வேணாம்.
போயிட்டு அங்க 3 மணி நேரம் வந்து அலைய விட்டு கடைசியில வந்து ஒரே ஒரு கோயில் மட்டும்தான் போயிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு.
என்ன அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணது. சரி பரவாயில்ல, இன்னொரு நாள் போவோம்.
இன்னொரு நாள் வேற. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். செம்ம டயர்டு, பிள்ளைங்களும் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. இனி போய் சாப்பாடுலாம் ஊட்டி விட்டு அவங்கள தூங்க வைக்கணும். நாளைக்கு மண்டே, ரித்வினுக்கும் ஸ்கூல் இருக்கு, இவருக்கும் வந்து டியூட்டி இருக்கு. ஸோ வந்து எல்லாம் கிளம்பிடுவாங்க. நானும் காலைல இருந்து கொஞ்சம் எந்திரிச்சிக்கணும். ஸோ வந்து வீடியோ இதோட முடிச்சுட்டு, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். பாய்.